அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு என்று சொல்வது பிஜேபி மாடல். பிறப்பின் அடிப்படையிலே நாம் எல்லோரும் சமம் என்று சொல்வது எங்கள் அண்ணன் விஜயின் மாடல். அதற்காகத்தான் கொள்கை தலைவராக தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் நம்ம முன் வச்சிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதாரணமாக இந்த நிலைக்கு வரல. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரை உச்சரிப்பதற்கே பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் பயப்படுவாங்க, சாதி பின்னணி இருக்குமோ என்று பயப்படுவாங்க. ஆனா எங்க தலைவர், நீங்க சொல்றீங்கல்ல நடிகர் கூத்தாடி நடிகர் என்று சொல்றீங்களே, எங்க தலைவர் தளபதி தான் அந்த அம்பேத்கர் அவர்களை உலக அரங்கில் பேச வச்சிருக்கிறார். இதுதான் தலைமை பண்பு, இதுதான் புரட்சி. தென் தமிழகத்துல குறிப்பிட்ட இடத்துல தான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அறிவித்த பிறகு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எங்கள் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னாங்களே, இந்த கனவு தான் தந்தை பெரியார் அவர்கள் கண்டார். அந்த கனவை நனவாக்கிய ஒரே தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள். மார்த்தட்டி பெருமையா சொல்றோம், எங்க தலைவர் கூத்தாடி தான், எங்க தலைவர் ரசிகர் தான். கூத்தாடியாக இருந்து கொண்டு ரசிகர்களாக இருந்து கொண்டு எங்கள் எல்லோரையும் அரசியல் படுத்தியிருக்கிறாரு. நாளைக்கு இங்க இருக்கின்ற கூட்டத்தில் இருப்பவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறீங்க. எங்களுடைய அதிகாரம் வந்த பிறகு, எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு உண்மையான சமூக நீதி ஆட்சி, உண்மையான ஜனநாயக ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை தங்க தலைவர், மண்ணின் மைந்தன், பச்சை தமிழர் தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்குவார் என்று கூறி நேரம் கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.